வணக்கம். நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர் கிட்ட வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றது, அதுக்கப்புறம் என்ன வேலைக்கு போறது அப்படிங்கிறது தான் அவங்க மைண்ட்ல ஓடுற மிகப்பெரிய கேள்வி. ஆனா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்ப்ளோர் பண்ணாமையே இருப்பாங்க அவங்க. அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே ஒரு பாதை தான் அவங்க கண்ணுல தெரியும். எவ்வளவோ பாதைகள் இருக்கும், எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அவங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குங்கிறதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாம அவங்க ஃப்ரெண்டு எங்க போறாங்களோ இல்ல எந்த வேலை கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டு அது பிடிக்காம திருப்பி வந்து அவங்க வேற என்ன பண்றதுன்னு யோசிச்சு திருப்பி அவங்க ஏதோ ஏதோ கோர்ஸ் பண்ணி அவங்களோட க்ரோத்தே வந்து ரொம்ப லேட்டா ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்களை நான் அதிகமா பாக்குறேன். ஸோ ஒரு இன்ஜினியரிங் எடுக்கிறீங்க அப்படின்னாலே ஒரு பிளானிங் இருக்கணும். எதுக்காக நம்ம இன்ஜினியரிங் எடுக்கிறோம், எதுக்காக இந்த பிரான்ச் எடுக்கிறோம், இது நமக்கு சூட்டபிளா இருக்குமா, இந்த சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு சிலபஸ்ல, இதுக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, நம்ம எது பண்ணா சந்தோஷமா இருப்போம், இந்த ஒரு ரிசர்ச்சை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்ல ஜாயின் பண்ணி அந்த ஒரு ரிசர்ச் பண்ணீங்க இல்லையா, எந்த மாதிரி ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகணும் அப்படின்னு, அதுக்கு உங்களை டே ஒன்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை விட பெட்டரான கரியர்ல சேர போறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பிளானிங்கும் ப்ரிப்பரேஷனும் தேவைப்படும். நிறைய பேருக்கு வந்து இந்த இலக்கு நிர்ணயிக்கிறதுங்கிறதே இல்லை. ஏதோ ஒரு காலேஜ்ல ஏதோ ஒரு குரூப்ல அட்மிஷன் கிடைச்சாச்சு, எதை பேஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, ரிலேட்டிவ்ஸ் சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போய் சேர்ந்துட வேண்டியது. டெய்லி காலேஜுக்கு போக வேண்டியது, ஏதோ சொல்றதை படிக்க வேண்டியது, எக்ஸாம்க்கு முன்னாடி மட்டும் படிச்சு எக்ஸாம் எழுதி திருப்பி ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியது. ஸோ ஒரு கோலே கிடையாது. இலக்கு இருந்தது அப்படின்னா அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது நம்மளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிப்போம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இலக்கை வந்து நிர்ணயிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளால இது பண்ண முடியுமா, இந்த ஃபீல்டுல நம்மளால எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ண முடியும், என்னோட எபிலிட்டி என்ன, என்னால இது நல்லா பண்ண முடியுமா, எனக்கு இது பிடிக்குமா, இந்த வேலையை பண்ணும்போது இதுக்கு ஸ்கோப் இருக்கா, இன்னொரு 20 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த ஃபீல்டு இருக்குமா, இதுல நான் என்னெல்லாம் புதுசா இன்னும் கத்துக்க வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம கேட்டுக்கணும். கேட்டு பிளான் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களால ஈஸியா ஒரு இன்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறம் இல்ல முடிச்சதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு கரியரை கூட செட் பண்ணிக்க முடியும். நான் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ சொல்றேன். ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்றதே கிடையாது.
ஒரு மெக்கானிக்கல், சிவில், ஏரோநாட்டிக்கல் எது படிச்சாலும் நேர சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட மாட்டோமா? அவங்களோட கோர் சப்ஜெக்ட்ஸ் வச்சு என்ன பண்ணலாம், அந்த நாலேஜ் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாங்கிற தாட் ப்ராசஸை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனா அதை விட பெட்டரா உங்களால வேலையில செட்டில் ஆக முடியுங்கிறது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கேட்டீங்கன்னா நீங்க வந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஐஇஎஸ் அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீசஸ். இது வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஒரு பொசிஷன். ஐஇஎஸ் அப்படிங்கிறது வந்து எக்ஸாம் எழுதணும், யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்றாங்க. அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி நீங்க எழுதினீங்க அப்படின்னா அதை வந்து நீங்க மிகப்பெரிய ஒரு பதவி, நல்ல ஒரு கௌரவமான ஒரு பதவியில நீங்க சேரலாம். இதை வந்து 3 ஃபேஸா கண்டக்ட் பண்ணுவாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ல வந்து 2 அப்ஜெக்டிவ் டைப் பேப்பர்ஸ் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும் நம்பர் 1, அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் பேப்பர் இருக்கும், பிரான்ச் வைஸ் இருக்கும். சிவில் இருக்கலாம், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமினேஷன்ல பாத்தீங்கன்னா 4 பேப்பர்ஸ் இருக்கும், எஸ்ஏ டைப் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட், இன்டர்வியூ இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபைனல் இயர் படிக்கும் போதே நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா சிவில் சர்வீஸ். இந்த நாட்டுக்கு நம்ம ஏதாவது செய்ய மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும், ஒரு ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு பவர் கிடைக்கும். 70%க்கு மேல ஐஏஎஸ்ல செலக்ட் ஆனவங்க வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா அவங்களோட ஆப்டிடியூடை வந்து அவங்க நிறைய அந்த 4 வருஷம் படிக்கும் போது நிறைய அவங்களுக்கே தெரியாம அது வந்து டெவலப் ஆகும். இயற்கையாவே நல்ல ஆப்டிடியூட் இருக்கிறவங்க இன்ஜினியரா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருக்கிறவங்க கூட அந்த மாதிரியான ஒரு எபிலிட்டிஸோட ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதினாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுமே வந்து கிளியர் பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா GATE exam. So GATE exam பண்ணீங்கன்னா என்ன பண்ணலாம்? ஒண்ணு வந்து எம்டெக் பர்சியூ பண்ணலாம். அதாவது பெரிய இன்ஸ்டிடியூட்ஸ், அதாவது ஐஐடிஸ், என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ் எல்லாம் அட்மிஷன் கிடைக்கும். நீங்க பிஜி படிக்கலாம், அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணலாம். அது இல்லை அப்படின்னு சொன்னா பிஎஸ்யூஸ். எந்த மாதிரி பிஎஸ்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கெயில், டிஆர்டிஓ, ஐஓசிஎல், என்டிபிசி, இதெல்லாம் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ். இதுலெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல கேட் ஸ்கோர் இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. எவ்வளோ விதமான பிஎஸ்யூஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விதமான பிஎஸ்யூஸ் இருக்கு. மகாரத்னா, நவரத்னா, மினி ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்கு. 11 மகாரத்னா, 13 நவரத்னா, 73 மினி ரத்னாஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கேட் ஸ்கோர் இருந்ததுன்னா அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அட்டாமிக் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் இதை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. சரி, இது இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ். கவர்மெண்ட் ஜாப்ஸும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கும், நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும், கௌரவமா இருக்கலாம். லைக் ரயில்வேஸ்ல போனீங்க அப்படின்னா செக்ஷன் இன்ஜினியர் ஆகலாம், ஜூனியர் இன்ஜினியர் ஆகலாம், இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். சரி, அது இல்லை அப்படின்னு சொன்னா டிஃபென்ஸுக்கு போகலாம். இந்தியன் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவின்னு மூணு இருக்கு. அதுவும் ரொம்ப கௌரவமான நல்ல ஒரு சேலரி வர, ஒரு ஃபேமிலியெல்லாம் நல்லா பார்த்துக்கக்கூடிய குவார்டர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, எல்லாமே வசதியோட இருக்கலாம், ப்ரௌடாவும் நீங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜாப். அது இல்லை அப்படின்னு சொன்னா பேங்கிங் ஜாப்ஸ்க்கு போகலாம். பேங்கிங் ஜாப்ஸ்ல வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. அதுவுமே இல்லையா கேம்பஸ் பிளேஸ்மெண்ட். ஸோ உங்களோட கேம்பஸ்லயே வந்து கம்பெனிஸ் வரும், அதுல வந்து பிளேஸ் ஆகலாம். நீங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரா தான் இருக்கணும்ன்றது இல்லை, உங்களோட ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர், எலக்ட்ரிக்கலா இருந்தா கூட அதோட சேர்த்து உங்களுக்கு சில டெக்னாலஜிஸ் தெரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த IoT, cyber security, machine learning, artificial intelligence, robotics, automation, virtual reality, augmented reality, UI UX design, இதுக்கெல்லாம் வந்து டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் தனியாக சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் பண்ணி கூட நீங்க கத்துக்கலாம். இது தவிர ஹையர் எஜுகேஷன் இந்தியாலையும் பண்ணலாம், அப்ராட்லையும் நீங்க பண்ணலாம். ஸோ ஹையர் எஜுகேஷன் எம்டெக்கும் நீங்க வந்து கேட் ஸ்கோர் வச்சு அப்ளை பண்ணி நீங்க பெரிய பெரிய காலேஜில் சேரலாம். இல்லை அப்ராட் போனோம் அப்படின்னா ஜிஆர்இ, டோஃபில், ஐஎல்ஸ் இதுல எல்லாம் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி நீங்க அப்ளை பண்ணீங்க பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து எம்பிஏ, இன்ஜினியரிங் பிளஸ் எம்பிஏ வந்து ரொம்ப வேல்யூபிள். ஆனால் அந்த எம்பிஏ வந்து ஒரு நல்ல ஒரு ஐஏஎம் இல்லைன்னா ஒரு நல்ல ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல வேல்யூவா இருக்கும். அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுத வேண்டியிருக்கும், கேட் எக்ஸாம், ஜிமேட், அந்த மாதிரி சிமேட், இந்த மாதிரிலாம் எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ எங்கெங்க என்னென்ன எக்ஸாம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் நீங்க பண்ணலாம். இதுவும் இல்லாம ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும்னா அதுவும் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு, உலகத்துல ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கான சொல்யூஷன் என்கிட்ட இருக்கு, நான் வந்து அந்த ஐடியாவை வச்சு ஒரு பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு ஐடியா, பிசினஸ் பண்ணக்கூடிய திறமை, அதுக்கு என்னெல்லாம் வேணும், இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணி முழு மூச்சோட நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய லெவல்ல செட்டில் ஆகலாம். நீங்க வேலைக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா உங்களை தயார்படுத்திக்கணும் இல்லையா? சரி, இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான தேவைகளை பாருங்க. அந்த வேலை உங்களுக்கு பிடிக்குமா, சூட் ஆகுமான்னு பாருங்க. Stay blessed.